கரை வழியில் போலீசாரின் கெடுபிடி அதிகமாக உள்ளதால் கடல் வழியாக இலங்கைக்கு கஞ்சா கடத்தும் குற்ற செயல்கள் நாகை மாவட்டத்தில் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் ஒடிசாவில் இருந்து தமிழகத்திற்கு கொண்டுவரப்பட்ட கஞ்சா மூட்டைகள் விசைப்படகு மூலம் கடல் வழியாக இலங்கைக்கு கடத்த இருப்பதாக நாகை தனிப்படை போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதனைத் தொடர்ந்து நாகை மாவட்டம் கீழையூர் அடுத்த மேலப்பிடாகை அருகே அதிரடி வாகன சோதனை மேற்கொண்ட SI Balamurugan தலைமையிலான தனிப்படை போலீசார் 3 சொகுசு காரில் வந்த கஞ்சா கடத்தல் கும்பலை மடக்கி பிடித்தனர். அப்போது சொகுசு காரை சோதனை செய்ததில் அதில் 10 மூட்டைகளில் பதுக்கி வைக்கப்பட்ட 200 கிலோ கஞ்சா மூட்டைகள் கடத்தி வருவது கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து இலங்கைக்கு படகு மூலம் கடத்தவிருந்த 200 கோடி ரூபாய் மதிப்புள்ள 200 கிலோ கஞ்சாவை பறிமுதல் செய்த தனிப்படை போலீசார் கடத்தலில் ஈடுபட்ட திருப்பூர், புதுக்கோட்டை, விழுப்புரத்தை சேர்ந்த கடத்தல்காரர்கள் 4 பேரை மடக்கி பிடித்து கைது செய்தனர். விசாரணையில் இவர்கள் ஒடிசா மாநிலம் தாரிகுண்டாவில் இருந்து கஞ்சா மூட்டைகளை சொகுசு காரில் தமிழகத்திற்கு கடத்தி வந்ததும், இதனை நாகை மாவட்டம் கோடியக்கரையில் இருந்து இலங்கைக்கு படகு மூலம் கடத்தி செல்லவிருந்ததும் தனிப்படை போலீசாரின் விசாரணையில் தெரியவந்தது. இதையடுத்து தனிப்படை போலீசாரிடம் வசமாக சிக்கிய கடத்தல்காரர்கள் 4 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட 3 சொகுசு கார்களை போலீசார் பறிமுதல் செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
கையில் கையில்.